பல்வேறு மாநிலங்களிலிருந்து குழுக்கள் வந்து பார்த்து நம்முடைய திட்டங்களை அவங்க மாநிலங்களுக்கு கொண்டு போய் செயல்படுத்துறாங்க. இந்தியாவோட மற்ற மாநிலங்களில் மட்டும் இல்லை, நம்மோட திட்டம் ஒன்று கன்னடா நாடு வரை போயிருக்கு. இப்போ என்ன திட்டம் அது? செய்திகளை பார்த்தீங்களா? முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தான் இப்போது கன்னடா நாட்டிலையும் எதிரொலிச்சிருக்கு. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை தொடங்குறதுக்கு காரணம், மதிய சாப்பாடை கொடுத்தாலாவது பள்ளிகளுக்கு பிள்ளைகள் படிக்க வருவாங்கன்னு நிறைவேற்றினார். நானும் ஒரு பள்ளியில் அரசு நிகழ்ச்சிக்கு செல்லும்போது யதார்த்தமா ஒரு மாணவனை கூப்பிட்டு சாப்பிட்டியா தம்பி அப்படின்னு கேட்டேன். அப்போ அந்த தம்பி சொல்லுச்சு, அப்பா அம்மா வேலைக்கு போகிறதுனால டிஃபன் செய்யலைன்னு சொல்லுச்சு, அதனால் சாப்பிடலன்னுச்சு. உடனே அதிகாரிகள் அழைத்து எவ்வளவு நிதி நெருக்கடி இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம குழந்தைங்க நல்லா சாப்பிட்டு நல்லா படிக்க காலை உணவு திட்டம் கொண்டு வரணும்னு ஃபைல் தயார் பண்ணுங்கன்னு சொல்லி இந்த ஸ்டாலின் போட்ட கையெழுத்தால் தான் தமிழ்நாடு முழுக்க தினமும் 16 லட்சம் குழந்தைகள் காலை உணவு திட்டத்தில் சாப்பிட்றாங்க. அது மட்டுமல்ல, நம்ம ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தினமும் லட்சக்கணக்கான மகளிர் மகிழ்ச்சியா நாங்க ஸ்டாலின் ஐயா பஸ்ஸில் இலவசமாக பயணம் பண்றோம்னு சொல்லக்கூடிய விடியல் பயணம் திட்டம். ஏழ்மையான சூழல்ல அரசு பள்ளியில் படித்து கல்லூரிக்கு வரும் என்னோட 4,81,075 மகள்களுக்கு 1000 ரூபாய் தரும் புதுமை பெண் திட்டம். வெளியூர்ல வேலைக்கு செல்லக்கூடிய மகளிர் பாதுகாப்பாக தங்குறதுக்கு தோழியர் விடுதி. மாணவர்களுக்கும் மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்க போகக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டம் விரைவில் தொடங்க போறோம். இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி வழங்கி வேலை வாய்ப்பு பெற்று தரக்கூடிய நான் முதல்வன் திட்டம். இப்படி பள்ளி குழந்தைகள் முதல் கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவி மாணவிகள் வர பயன்பெறும் ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றிட்டு வரோம். 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன். திமுகவுக்கு ஆதரவா வாக்கு சேகரிக்கிற நம்முடைய உடன்பிறப்பு ஒருத்தர் பிரச்சாரத்தில் மாதம் மாதம் உரிமை தொகை வழங்குறதை பற்றி கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த சகோதரி சொல்றாங்க, உரிமை தொகையா வர்ற 1000 ரூபாய் என் மகளோட எதிர்காலத்துக்காக செல்வ மகள் திட்டத்தில் சேமிக்கிறேன்னு சொன்னார்.
இப்படி தமிழ்நாடு முழுக்க 1,15,00,000 சகோதரிகள் உரிமையோடவும் பாசத்தோடவும் எங்க அண்ணன் ஸ்டாலின் கொடுக்கிற தாய் வீட்டு சீர்னு இருக்குன்னு சொல்றாங்க. மகளிர் அனைவரும் இந்த உரிமை தொகையை தங்களுடைய பசங்களுக்கான சேமிப்பாகவும் தங்கள் குடும்பத்துக்கு தேவையான கல்வி, மருத்துவ செலவுக்கான ஆதாரமாகவும் பார்க்குறாங்க. இன்னும் சொல்லணும்னா நம்ம சகோதரிகள்கிட்ட சென்று சேரும் உரிமை தொகை நம்மளோட கிராமப்புற பொருளாதாரம் வளர உதவிகரமாக இருக்கு. பல்வேறு பொருளாதார அறிஞர்கள் ஆய்வுகள் மூலமாக இதை சொல்றாங்க. ஒரு கிராமத்தில் 500 பெண்களுக்கு 1000 ரூபாய் வருதுன்னா அந்த ஊருக்குள்ள 5 லட்சம் ரூபாய் வருதுன்னு பொருள். இதன் மூலமாக அந்த கிராமத்தில் பணப்புழக்கம் அதிகமாகுது, கிராம பொருளாதாரமும் வளருது. ஒரு வரியில சொல்லணும்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மகளிர் வாழ்வில் மட்டும் இல்லை, கிராமப்புற பொருளாதாரத்தையும் ஒரு மிகப்பெரிய புரட்சி. இப்படிப்பட்ட புரட்சிகளால் கோடிக்கணக்கான தாய்மார்கள் முகத்தில் புன்னகையையும் கோடிக்கணக்கான தமிழ்நாட்டு குடும்பங்களில் மகிழ்ச்சியும் ஏற்படுத்துகிற திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம்னு நெஞ்ச நிமிர்த்தி பெருமையோடு தெம்போடு துணிவோடு நான் உங்களிடத்தில் சொல்றேன்.